118 நாட்கள் முழுமை பெறும் என்று கூட சொல்லலாம். இதுவரைக்கும் திருமண பந்தம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறாமல் இருந்திருந்தால் இந்த குரு பகவானால் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் இடத்துல தான் அவரும் இடம்பெறுகின்றார். இது வரைக்கும் தனம் பாக்கியம் என்று சொல்கிற மாதிரி திருமண பந்தம் முதல்ல அதான் சொல்லணும். ஒரு மனிதனுக்கு திருமண பந்தம் என்று சொல்லக்கூடிய சரியான நேரத்தில் என்னென்ன நடக்கணுமோ அந்த பங்கம் எல்லாம் இனிமேல் தான் கிடைக்க போதையா. சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய காலமாக இந்த விஷயத்தில் மட்டும்தான் சுவாமி கடவணும், வேற எந்த விஷயத்திலையும் இல்லை. நீங்கள் பயப்படணும் அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் இனிமேல் மெதுவாக விலகிவிடுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் நமோ சீனிவாசாய நமக. வெங்கடேசாய நமக. கோவிந்தாய நமக. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, குரு வக்ரபலம் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகிறதுன்னு பார்ப்போம். மேஷராசிக்கு ஏற்கனவே பலவிதமான சூழ்நிலையில் கடுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதாவது ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் இந்த வக்ரகதி காலத்திலேயாவது நல்ல மேன்மை தரும் என்றால் இனிமேல் தான் தரப்போதுங்க ஐயா. இந்த 9/10/2024 முதல் 4/2/2025 வரைக்கும் நம்மளுக்கு 118 நாட்கள், தோராயமாக சொல்கிறதுக்கு விட 118 நாட்கள் முழுமை பெறும் என்று கூட சொல்லலாம். இதுவரைக்கும் திருமண பந்தம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறாமல் இருந்திருந்தால் இந்த குரு பகவானால் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் இடத்துல தான் அவரும் இடம்பெறுகின்றார். ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோட வீட்டில் தான் அவர் அமர்ந்துட்டு இருக்காரு. இந்த முறை சரியான பலாபலன் சுக்கிரன், ஏன்னா பகைப்பற்ற வீட்டில் தான் குரு பகவான் அமர்ந்திருப்பதும் அந்த வீட்டுக்கான பலாபலன் இனிமேல் தான் கிடைக்க போகுது. இது வரைக்கும் தனம் பாக்கியம் என்று சொல்கிற மாதிரி திருமண பந்தம் முதல்ல அதான் சொல்லணும். ஒரு மனிதனுக்கு திருமண பந்தம் என்று சொல்லக்கூடிய சரியான நேரத்தில் என்னென்ன நடக்கணுமோ அந்த பங்கம் எல்லாம் இனிமேல் தான் கிடைக்க போதையா. அந்த பந்தமான நினைவுகள் இனிமேல் மாறும். இந்த போக்குவரத்து என்று சொல்கிறோமில்ல, திருமண பந்தத்துக்கான போக்குவரத்து, பெண் பார்க்கும் படலம், நிச்சயதார்த்தம், இதெல்லாம் மேஷராசிக்காரங்களுக்கு இனிதே பின்பற்றப்படும். நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. இந்த 10ஆம் மாதத்துலேருந்தே நம்மளுக்கு ஆக்டிவேட் கொடுத்துரும் ஐயா. உங்களுக்கான காலம் தை மாதம் வரத்துக்குள்ளே உங்களுக்கு திருமண பந்தங்களை ஏற்படுத்தி தந்த மேஷராசி பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் நல்லா இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறும் ஐயா. பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடுவோம். ஏன்னா இந்த பெண் பார்க்கும் படலம், ஆண் பார்க்கும், அதாவது மாப்பிள்ளை பார்க்கின்ற படலம் தான் இப்போதைக்கு பெரிய தொந்தரவு மேஷராசிக்காரங்களுக்கு. திருமண பந்தம் எங்களுக்கு நடக்காதா, உறவுகளில் சேர மாட்டோமா, சரியான ஒரு நிம்மதியான வாழ்க்கையை நாம் வாழ மாட்டோம். ஏன்னா ஒரு முறை தான் லைஃப், அதுவே ரொம்ப கடுமையான சூழ்நிலை. இந்த தாக்கமெல்லாம் இப்பொழுது குரு வக்ரகதி காலத்தில் நடைபெறும். இந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கான பலாபலன் வழங்கத்துக்கு குரு பகவான் வந்து விட்டார் ஐயா. ரெண்டாவதா இந்த கல்வி சார்ந்த விஷயத்தில் முக்கியமாக கல்வி சார்ந்த விஷயம். ஏன் முதல்ல திருமணத்தை சொல்லிட்டேன்னா முக்கியமான தருணம், எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கதான் இந்த குருபலம் என்று சொல்கிறோம் இல்லை. குருபலம் இரண்டாம் இடத்துக்கு வந்தாவே குருபலன் கண்டிப்பாக கொடுத்துடும். நல்ல முன்னேற்றத்தை காணலாம், அதனால் பிரச்சனை கிடையாது. கல்வி சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் மேல் கல்வி என்று சொல்லக்கூடிய உயர்நிலை கல்வி படித்துட்டு இருக்கவங்க மேஷராசிக்காரங்களுக்கு நல்ல மதிப்பீடு என்று சொல்லக்கூடிய அளவில் இது வரைக்கும் சரியான எனக்கு ரிசல்ட் வரல நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நீட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கையா எனக்கு கிடைக்கல, நான் ஒரு மேற்படிப்பு படிக்கணும் என்னால் முடியல, ரொம்ப தடையாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை இந்த குரு பகவானால் வக்ரகதி காலத்தில் நல்ல மாற்றங்கள் தெரிய போதையா. ஐயா மற்ற கிரகங்கள் கொடுக்குதோ இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். குரு பகவான் கொடுக்க வேண்டிய காலத்தில் தருணத்தில் நல்ல முழுமை பெற்று கொடுக்க தான் போகிறார். உங்களுக்கான வளர்ச்சி தரக்கூடிய இடத்துல நிறைய இடத்துக்கு உங்களை வளர்ச்சி தந்து பெரிய மேலோங்கமான இடத்துக்கு உங்களை எடுத்து செல்வார். பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அடுத்ததாக படித்து முடிச்சுட்டு வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வேலை கூட இழந்திருப்பாங்க. இந்த இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வேலை சார்ந்த விஷயம், தொழில், அதாவது முக்கியமாக ரெண்டு தான் தொழிலே. உடல் அமைப்பு என்று சொல்கிறோம் இல்லை, அதுவும் ரெண்டு தான். பகவான் நின்ற இடம், குரு பகவான் நின்ற இடம் பாழ் என்று சொல்வார்கள் அல்லவா. அவர் பகை பெற்றதால தான் இந்த தொந்தரவு கூட. இது வரைக்கும் பகை பெறாமல் இருந்தால் அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் பெரிய முன்னேற்றத்தை காணிருக்கலாம். இருக்கின்ற இடத்துல இப்போது நல்ல அமைப்பினை, அதாவது இந்த வக்ரகதி காலத்தில் தான் முழுமை பெறும் என்று கூட சொல்லியிருக்காங்க. வக்ரகதி காலத்தில் இது வரைக்கும் பலாபலனே எனக்கு கிடைக்கல சாமி, ரெண்டில் குரு வந்து கூட நம்மளுக்கு எப்போ தான் கிடைக்குன்னா 9/10/2024 முதல் ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நல்ல விதமான இப்போவே தெரியும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போவே தெரிய ஆரம்பிக்கும். வேலை இழந்தவர்க்கெல்லாம் இப்பொழுது வேலை வாய்ப்பு தேடி வந்து கொண்டிருக்கும். நம்ம இல்லைன்னா கூட நம்மளே ஆக்டிவேட் ஆகிட்டு இருப்போம். அதுக்கான செயல்பாடுகள் இனிமேல் நடந்து கொண்டே இருக்கும். இது வரைக்கும் ஐயா ப்ரொமோஷனே இல்லை அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் மேஷராசிக்காரங்களுக்கு ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு. உயர்மட்டத்துக்கு நாம் அடிமையாக தொழில் செய்கிற மாதிரியே நாம் வாழ்ந்துட்டுருக்கோம் ஐயா, ரொம்ப கடினமான காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் ஒரு படி உங்களை உயர்த்தி காட்ட தான் போகிறார். நம்மளுக்கான வாய்ப்பை தருகின்ற காலமாக இந்த காலம் எடுத்துக்கொள்ளலாம். நல்லா இருக்குது ஐயா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தவறான விஷயங்கள் இனிமேல் நடைபெறாது மேஷராசிக்காரங்களுக்கெல்லாம். அடுத்ததாக குழந்தை பேர், உயர்நிலை கல்வி கொடுத்துட்டேன், திருமணம் சார்ந்த விஷயத்தையும் கொடுத்துட்டேன், உயர்நிலை கல்வியும் கொடுத்தாச்சு, அதுவும் வேலை சார்ந்த விஷயத்திலையும் கொடுத்துட்டோம். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் தனலாபமும் தரவல்லதாக இருக்கும் ஐயா. ஐயா நான் வேலையே செய்யலை, சொந்த தொழில் எனக்கு ஆரம்பிக்கலான்னு ஆசை வந்துடுச்சுன்னா செய்யுங்க, எடுத்து வைங்க. உங்களுக்கான அடிகள் அனைத்தும் படிக்கட்டுகளாக மாறக்கூடிய காலம்தான். இனிமேல் தொகுப்பு தான் ஐயா. உங்களுடைய வாழ்க்கை தரம் தொகுப்பாக வாழ போகிறீங்க. இனிமேல் ஒவ்வொரு விஷயத்திலும் இது வரைக்கும் பார்ட்னர்ஷிப் இல்லாதவங்களுக்கெல்லாம் பார்ட்னர்ஷிப் கிடைக்க போகுது. நான் வேலை செய்யறதுக்குன்னு ஆரம்பிக்கிறேன், சொந்தமாக ஒரு வேலை செய்ய போகிறோன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் சொந்த தொழில் செய்யறதுக்கான பாக்கியம் பெறும். நம்மளுக்கு பார்ட்னர்ஷிப்காரங்களும் தேடி வருவாங்க. இந்த குரு வக்ரகதி காலத்தில் தான் கிடைக்கும்.
நல்ல மாற்றமும் முன்னேற்றம் தரும். குழந்தை பேர், முக்கியமாக இந்த சந்தான பாக்கியம் என்று சொல்கிறோம் இல்லை, பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது அந்த காலத்தை கொடுக்க வேண்டிய காலத்தில் கொடுத்துட்டு தான் போவார். பயப்படணும்னு அவசியமே இல்லை. திருமணமாகி ரொம்ப நாளாக ஆகிட்டு இருந்தாங்களா, மேஷராசிக்காராகட்டும் ஆனாகட்டும், ஐயா குழந்தை பேரே இல்லை என்று நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ரகதி காலத்தில் முழுமை பெற்று காண போகிறாங்க. போதுங்க, நான் வாழ்க்கையில் வெறுத்துட்டுங்க, ஜாதகம் பார்க்காத ஜோசிக்கார் கிடையாது, வெறுத்தே போயிட்டேங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் குரு பகவானால் உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணும், சந்தான பாக்கியம் கிட்ட போய், ஏன்னா அவர் தான் புத்திரக்காரகனே, எல்லாத்துக்கும் காரகன் அவர் தான். பொன்னவன் மன்னவன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதே அவர் தான். அந்த அமைப்பு தரவர் இப்பொழுது சந்தான பாக்கியத்தையும் மேஷராசிக்காரங்களுக்கு முழுமை பெற்று காணப்பட போகிறோம். இதுவரைக்கும் இருந்து வந்த தொந்தரவுகள் அனைத்தும் விலகி, அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கான், என்னுடைய படிப்பு தரமாகட்டும் வேலை தரமாகட்டும் சூழ்நிலையாகட்டும், இதில் எதுவும் நான் முன்னேற்றம் தரவில்லை, முன்னேற்றமும் பெறவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை குரு வக்கரகதி காலத்தில் முழுமையாக ஒரு 40% அப்படியே முழு விழுக்காடு எனக்கு தசாபுத்தியே சரியில்லைன்னு சொன்னால் கூட இந்த முறை நல்ல லாபத்தையும் தனம் பணவரவு தரக்கூடிய இடத்துல பகவான் அமர்ந்திருப்பதால் முழுமை பெற்று மேஷராசிக்காரங்க இருக்க போகிறாங்க. தொட்டது துலங்கும் ஐயா. இது வரைக்கும் மேஷராசிக்காரங்க ஒரு புடி மண்ணு கூட வாங்க முடியல, நான் வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை சொந்தமாக நிலம் வாங்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவீங்க ஐயா. நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. இந்த காலம் இனிமையான காலம் என்று தான் சொல்லுவேன் நான். இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களை தேடி இதுவரைக்கும் வராத செல்வம் எல்லாம் வந்து சேரப்போது. கூட்டு முயற்சி என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால், பகை பெற்று காணப்படுவதால் பெண்கள் விஷயத்தில் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்வது மேஷராசிக்கு நல்லது. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது ஐயா. பெண்கள், அதாவது நம்ம சொல்கிறதுனா நம்ம ஆஃபீஸில் இருப்பாங்க, அலுவலகத்தில் இருப்பாங்க, மற்ற இடத்துலையும் இருப்பாங்க. இந்த பெண்களால் நம்மளுக்கு சின்ன சின்ன உபாதைகள் வரும். அதில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா சுக்கிரனோட வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் இந்த தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய காலமாக இந்த விஷயத்தில் மட்டும்தான் சுவாமி கடவணும், வேற எந்த விஷயத்திலையும் இல்லை. நீங்கள் பயப்படணும் அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் இனிமேல் மெதுவாக விலகிவிடுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது வரைக்கும் சரியாக பேச மாட்டார் ஐயா, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் பேச மாட்டாங்க, மனைவி பேச மாட்டாங்க, அவர் கணவர் சரியாக எங்கிட்ட பேச மாட்டார்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் இல்லாத ஒரு அமைப்பு இந்த குரு பகவானால் உங்களுக்கு தன காரகன் என்று சொல்றவர் அவர் முழுமை பெற்று முழு பலாபலனை உங்களுக்கே தரப்போறார். விடுங்க, தூக்கி போடுங்க, எல்லாத்தையும் தூக்கி போடுங்க, உங்களுடைய மனக்கவலைகளை தூக்கி போடுங்க. இது வரைக்கும் வீடு அமையலைங்க, நான் சொந்தமாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் முழு ஆதாரத்தோடு உங்களுக்கான ஒரு புடி மண்ணாவது இடமாவது கண்டிப்பாக உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் ஆகும். இல்லைன்னா சொந்தமாக வீட்லேயாவது நீங்கள் குடியிருப்பீங்க. நல்ல ஒரு சொந்த வீடு, அதாவது நம்ம வாடகை வீட்டில் தங்கியிருந்தால் இனிமேல் சொந்த வீட்டுக்கு போயிட்டு பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி இந்த கண்டிப்பாக இந்த 9/10/2024 முதல் குரு பகவான் வக்ரகதி காலத்தில் உங்களுக்கான வாழ்வாதாரத்தை இது வரைக்கும் கீழ்மட்ட தளத்தில் இருந்தவங்களெல்லாம் சொந்த வேலைகள் அமைந்து பெரிய அளவில் முன்னேற்றம் தரக்கூடிய பாக்கியம் பெற போகிறீங்க ஐயா. ஐயா கூட கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தால் அவங்களாம் வந்து சற்று விலகிக்கூடி இருக்கக்கூடிய காலமாகும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது சுவாமி, நாங்கள் விலகி இருக்கோம், நான் வெளியூரில் இருக்கேன், எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, நாங்கள் எல்லாருமே ரெண்டு பேருமே பிரிஞ்சே வாழ்ந்துட்டுருக்கோம், அவரும் வேலை செய்கிறாங்க, நாங்களும் வேலை செய்கிறோம், வெவ்வேறு ஊருக்கள் இருக்கிறோம் ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கிட்ட அவங்களுக்கு அருகாமையிலே டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மேஷராசிக்காரங்களுக்கு அமையப்போகுது. மேஷராசி பெண்களாக இருக்கட்டும், கணவனாகட்டும், மனைவியாகட்டும், இந்த முறை நல்ல திட்டத்தோடும் நல்ல செயல் திட்டங்களோடும் உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்பட போகிறது. இதுவரைக்கும் இல்லாத இருந்து வந்த அமைப்பு இனிமேல் சேரும் ஐயா. பயப்படணும்னு அவசியமே இல்லை. இனிமேல் பயப்படக்கூடிய காரணமும் உங்களுக்கு தேவையும் இல்லை. உங்கள் வாழ்வாதாரம் உயர்ந்தே காணப்பட போது மேஷராசிக்காரங்களுக்கு. வீடோ நிலமோ உங்களுக்கு கை கொடுக்கும். இது வரைக்கும் பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த தொல்லைகள் விலகும் ஐயா. பிள்ளைகளாலும் நிறைய பிரச்சனையை அவங்க சந்திச்சிட்டாங்க. அந்த பிரச்சனைகள்லாம் இனிமேல் முற்றுப்புள்ளி என்று சொல்லக்கூடிய அளவு அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். இதெல்லாம் அந்த பிரச்சனையிலிருந்து அவங்க விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரவும். அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை தொழுங்க. அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதி சீனிவாசனை கோவிந்த நாமத்தை சொல்லி வாருங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.